இந்த நீட்டின்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள் குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா ஒன்று வந்து இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது நீங்கள் நைன்டீன் செவன்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கு அப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே பாடத்திட்டங்கள் ஒரே தேர்வு இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன் ஒவ்வொரு மாட்ட மா மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும் இது வந்து நான் மாநில உரிமைகளுக்காக மட்டுமே இதை நான் கேட்கல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்வி முறையில் பல்வேறு கண்ணோட்டங்கள் பல்வேறு பார்வைகள் டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ்ன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா அப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கற ஒரு விஷயமா அது இருக்கணும்ன்றது என்னுடைய பார்வை டைவர்சிட்டி இஸ் அ ஸ்ட்ரென்த் இட் இஸ் நாட் எ வீக்னஸ் பன்முகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா மாநில மொழியில் படிச்சுட்டு ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு என்சிஇஆர்டி சிலபஸ்ல வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள் அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இது எவ்வளவு ஒரு கடினமான ஒரு விஷயம் மூணாவது நான் பார்க்குற ஒரு பிரச்சனை என்னன்னா இப்போ போன மே மாசம் அஞ்சாம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு அதுல சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம் படிச்சோம் இல்லையா அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த நீட் தேர்வுக்கு மேல இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமா போயிடுச்சு இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கறத இந்த செய்திகள் மூலயமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் சரி இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா நீட்டு விளக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாம தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன் சரி ஓகே இதுக்கு இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா அந்த கல்வி வந்து பொதுப்பட்டியலேருந்து மாநிலப்பட்டியலுக்கு கொண்டு வரணும் ஒருவேளை ஒருவேளை சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும் இப்போ இப்ப இருக்கிற அந்த பொதுப்பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்னதான் தான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு அதனால மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் ஒன்றிய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இந்த ஒரு சில இந்த மெடிக்கல் காலேஜஸ்லாம் இருக்கில் எய்ம்ஸ் ஜிப்மர் பிஜிஐ இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வேணா அவங்க வந்து அந்த நீட் எக்ஸாம் நடத்தணும்னா நடத்திக்கலாம் பட் இங்க வந்து அந்த பிரச்சனை என்னன்னா இது வந்து என்னுடைய ஒரு ஒரு சஜஷன் தாங்க இது நடக்குமா உடனே நடக்காதுன்னு எனக்கு தெரியும் அப்படியே நடந்தாலும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும் அதனால இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய சஜஷனை வந்து உங்ககிட்ட அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன் இதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு கருத்து நீட்டை பத்தி